அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற பேனர் வந்து பார்த்திங்கன்னா ஏர்டெல் பேமெண்ட் பேங்க்லேருந்து எல்லா ஷாப்புக்கும் இது மாதிரி பேனர் கொடுத்துட்ருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த வருஷம் இப்போ கொடுத்த பேனரு. மேலே இருக்கிறது பாருங்கள், இது போன வருஷம் கொடுத்த பேனரு. இது நம்மளுடைய கடை, அதாவது ஏர்டெல் பேமெண்ட் பேங்க் வந்து டிஸ்ட்ரிபியூட்டர் ஆஃபீஸ், இது காட்பாடியில் இருக்குது. அதே போல் ஸ்டாண்டிங் போர்டும் இது மாதிரி கொடுத்துருவாங்க. Airtel payment bank open your account with the minutes, அந்த quick money transfer and withdrawal, get instant debit card, get instant and personal scheme. So இந்த மாதிரி பேனரும் கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ இங்கே பாருங்கள், இது வந்து பார்த்திங்கன்னா Airtel payment bank my ATM அப்படின்னு போட்டு இது மாதிரி ஒரு பேனரும் கொடுத்துருவாங்க. இது போன வருஷம் கொடுத்தது, இது இந்த வருஷம் கொடுத்தது. இந்த ஏர்டெல் பேமெண்ட் பேங்க் வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம கிட்டத்தட்ட ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் பாயிண்ட் எடுத்து ஒரு 2 வருஷமாக நாங்கள் ரன் பண்ணிகிட்ருக்கோம். இது வரைக்குமே வந்து வேலூர், காட்பாடி, திருவண்ணாமலை அண்டு ராணிப்பேட்டை டிஸ்ட்ரிக்டில் குறைஞ்சபட்சம் ஒரு 100 ஐடிக்கு மேலே கொடுத்துருக்கோம். அந்த 100 ஐடிக்குமே வந்து பார்த்திங்கனாக்கா யாரெல்லாம் நல்லா வந்து பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்காங்க ஏர்டெல் பேமெண்ட் பேங்க்கில் அப்படின்ட்டு அவங்களுக்கு கணக்கு எடுத்து இந்த மாடலில் போர்டெல்லாம் கொடுத்துட்ருக்கோம். ஸோ நான் கிட்டத்தட்ட வந்து 2007லேருந்தே இந்த ஏர்டெல் டிஸ்ட்ரிபியூட் எடுத்து வேலூர், காட்பாடி, விஜயராவ் நகரெல்லாம் பார்த்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் அதெல்லாம் கொஞ்சம் ப்ராப்ளம் சொல்லிவிட்டு அதை விட்டுட்டு இப்போ ஏர்டெல் பேமெண்ட் வந்து பார்த்திங்கன்னா பேங்க் டிஸ்ட்ரிபியூட் எடுத்து பண்ணிகிட்ருக்கோம். ஸோ நிறைய பேர் நீங்கள் நல்லாவே நம்மளுக்கு கீழே வந்து பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கீங்க. இன்னுமே நீங்கள் நல்லா பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி பேனர் வந்து வருஷம் வருஷம் வந்து உங்களுக்கு கொடுத்துருவாங்க. இந்த பேனர் வச்சு நீங்கள் பிஸ்னஸ் உங்கள் பிஸ்னஸை வந்து டெவலப் பண்ணிக்கலாம். அதேமாதிரி இதுமாதிரி ஒரு சர்டிஃபிகேட் கொடுத்துருவாங்க. இந்த சர்டிஃபிகேட் கொடுத்துட்டாங்கன்னா இதில் உங்கள் நேமு, அப்புறமேட்டு உங்கள் ஃபோன் நம்பர் இதெல்லாம் எழுதிட்டு ஆத்தரைஸ்டு டிஸ்ட்ரிபியூட்டர் பாயிண்ட் இல்லைனா ஆத்தரைஸ்டு பேங்கிங் பாயிண்ட்டாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மெத்தட்லேயும் வந்து ஒரு சில சின்ன சின்ன போஸ்டர் கொடுத்துருவாங்க. இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். வருஷத்துக்கு ஒரு முறை கொடுப்பாங்க. ஸோ இன்னுமே நீங்கள் ஏர்டெல் பேமெண்ட் பேங்க்கு ஐடி வாங்காமல் இருந்தீங்கன்னா நாங்கள் வந்து வேலூர், ராணிப்பேட்டை டிஸ்ட்ரிக்கு அண்டு திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக் 3 டிஸ்ட்ரிக்குமே வந்து அந்த ஐடி வந்து ப்ரொவைட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு யாருக்குன்னா வேணும்னா என்னுடைய நம்பர் வந்து வாட்ஸ்அப் நம்பரு, கால் நம்பர் கீழே கொடுக்குறேன். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய ஆதார் கார்டு தெளிவாக ஃபோட்டோ பிடிச்சி அமுச்சிட்டு, உங்கள் கடையும் ஒரு ஃபோட்டோ பிடிச்சி அமுச்சிட்டு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு வெரிஃபைட் பண்ணிவிட்டு எங்களுடைய வந்து பேமெண்ட் பேங்க்குடைய ஸ்டாஃப் வந்து உங்கள் கடைக்கே ஸ்டாஃப்க்கே நேராக வந்து உங்களுடைய ஷாஃபெல்லாம் வெரிஃபைட் பண்ணிட்டு ஆதார் பேனெல்லாம் வாங்கி உங்களுக்கு ஐடி ப்ரொவைட் பண்ணி தருவாங்க. ஐடி ப்ரொவைட் பண்ண தந்த பிறகு நீங்கள் பிஸ்னஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ண பிறகு அடுத்த வருஷத்துலேருந்து நீங்கள் இந்த மாதிரி பேனர் போஸ்டரெல்லாம் டேரெக்டாக வந்து ஏர்டெலுடைய கம்பெனிலேருந்தே உங்களுக்கு கொடுத்துருவாங்க. ஸோ வேணுன்றவங்க, ஐடி வேணுன்றவங்க, ஏர்டெல் பேமெண்ட் பேங்க் ஐடி வேணுன்றவங்க 1000 ருபீஸ் இதுக்கு பேமெண்ட் நீங்கள் பண்ணணும். அது நான் ரீஃபண்டபிள் பணம் அது. அது உங்கள் ஐடி கொடுத்துட்டாங்கன்னா இதில் நீங்கள் ஆதார் வித்ட்ரால், கேஷ் வித்ட்ரால் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் Money Transfer பண்ணலாம். ஆல் மொபைல் அண்ட் DTH recharge பண்ணிக்கலாம். பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி தரலாம். அதாவது current account, minor account, normal account, SB account, இது போல் பேங்க் அக்கௌண்ட்டும் ஓப்பன் பண்ணலாம். ஸோ உங்களுக்கு பேங்கிங் சிஸ்டமில் எல்லா சப்போர்ட்டும் நாங்கள் சப்போர்ட் பண்ணி தருவோம். நீங்கள் பிஸ்னஸ் க்ரோத் பண்ணி தரலாம். இன்னுமே நீங்கள் நம்மக்கிட்ட ஐடி வாங்கிட்டு ஏர்டெல் பேமெண்ட்டு பேங்க் யூஸ் பண்ணாமல் இருந்தீங்கன்னா இப்போத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள், யூஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட் பண்ணி தரோம். நன்றி.